வாங்க, இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு வந்து மசாலாலாம் வறுத்து அரைச்சி டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக சிக்கன் வந்து நான் எழுநூறு கிராம் எடுத்திருக்கேன். நல்லா அதை சுத்தமாக இது மாதிரி பாடி பீஸாக வாங்கிக்கணும். இது மாதிரி பீஸில் வந்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி செய்ய போகிறோம், என்ன பொருள் போடுறதுன்னு பார்ப்போம். மசால் வறுக்கிறதுக்காக அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். மசால் வறுக்கிறதுக்காக அடுப்பில் பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு பத்து பத்து பீஸ் வந்து வந்து சின்ன வெங்காயம் நல்லா உரித்து அதை அப்படியே போட்டுடுவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகு, சோம்பு எல்லாம் ஒரே அளவாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் பாதி வறந்த உடனே தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒரு அஞ்சு எடுத்து அப்படியே போட்டு இதில் வதக்கிடலாம். நல்லா கட் பண்ணிவிட்டு வதக்கிடுவோம். தக்காளி பாதி நல்லா வதங்கிட்டுது பாருங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், ரெட் சில்லி பவுடர், சிக்கன் குழம்பு மசா மசாலா கொஞ்சம் வாசனைக்காக. இந்த மசாலாலாம் அப்படியே இதோட போட்டு வதக்கிடணும்.
கொஞ்சம் கொத்தமல்லி அப்படி இது காம்பு, இந்த இலையெல்லாம் அப்படியே மேலே பறித்து போடலாம். கொஞ்சம் அதில் இருக்கிற காம்பு மட்டும் வாசனைக்காக அரைக்கிறச்ச கொஞ்சம் மசாலா அரைக்கிறச்ச வாசனையாக இருக்கும், அதுக்காக கொத்தமல்லி. இந்த மசாலுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். இது அப்படியே எடுத்து ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு அப்படியே வச்சுருவோம். அதுக்கப்புறம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க, அடுப்பில் வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஒரு நூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். ரெண்டு பட்டை, மூணு லவங், ஒரு அஞ்சு லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ அப்படியே போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி போட்டுடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே நல்லா வெங்காயம் நல்லா வெங்காயம் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துருவோம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிடுது பாதி. வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்துக்கலாம். நல்லா கார்லிக் பேஸ்ட்டு நல்லா வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நல்லா வரட்டும். எண்ணெயில் பச்சை வாசனை போக வரணும்.
அது தண்ணி எல்லாம் போச்சு. இப்போ சிக்கனை வந்து இதில் போட்டுடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டுப்போம். ஏற்கனவே மசாலா கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ சிக்கன் கொஞ்சம் போட்டுடலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே வேகட்டும் சிக்கனை. சிக்கன் நல்லா வந்து எண்ணெயிலேயே வதங்கிட்டுது. நல்லா இஞ்சி வாசனை எல்லாம் போயிட்டு மசால் வாசனை வருது. அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வேகட்டும். பாருங்க, ஏற்கனவே நம்ம வறுத்து வச்ச மசாலா நல்லா அரைச்சியாச்சு. இதை அப்படியே இதில் போட்டுடலாம். நல்லா ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவுக்கு இதில் சின்ன டம்ளரில் இது வந்து நல்லா வாஷ் பண்ணி இதில் போட்டுடுவோம். பாருங்க, தண்ணி எல்லாம் கரெக்டாக போட்டாச்சு. இப்போ வந்து புதினா அப்படி கொத்தமல்லி வந்து அப்படியே மேலே போட்டுடலாம். போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். பாருங்க, குழம்பு ரெடி ஆகிடுது. சிக்கன் குழம்பு நல்லா மசாலாம் திக்காக கரெக்டாக இருக்குது.
பாருங்கள், சூப்பராக வறுத்து மசாலா டிஃப்ரெண்ட்டாக போட்டு வாசனையும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி சிக்கன் குழம்பு வைங்க. இது எல்லாம் நெய் சோறு, தேங்காய் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். இட்லி, சப்பாத்தி எல்லாமே இது டிஃபன் ஐட்டத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான சிக்கன் மசாலா குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.